இந்த பாவனையாளர்கள் அவ்வளவு பெரிய ட்ரிக்ஸை கடைப்பிடிக்கிறாங்க, எப்படியாவது எடுக்க பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இதனால நிறைய பேருக்கு பரவுது. இது பாவனையாளர் கூறுறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதனால நாம ஜாக்கிரதையா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலின் அன் ரஅயத்தி. நீங்க ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள், உங்களுடைய கண்காணிப்பு பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அதனால நீங்க ரொம்ப கவனமா இருங்க. பிள்ளைகளை கவனிக்கணும், எங்க போறான், யாரோட பழகுறான், என்ன நடக்குது, என்ன நடக்குது, எங்க போறான், என்ன பேசுறான், ஏன் ஒரு மாதிரியா இருக்கான், ஏன் மாற்றம் தெரியுது, இதெல்லாம் கவனிங்க. ஏன்டா எந்த பந்துல என்ன பாம்பு இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கு காலம் அப்படித்தான் இருக்குது. முதல்லெல்லாம் சிகரெட்டு குடிச்சா நாத்தம் பெறும், சாராயம் குடிச்சா ஆட்டம் பெறும். இப்பெல்லாம் இருக்கிற பாவனைகள் பாவிச்சா ஒன்றுமே தெரியாதுங்க. அழகா இருப்பான், சும்மா தாடி தொப்பி சும்மா பசந்தா இருப்பார். அவர் பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இருக்கும், டை கட்டியிருப்பார், ஷூ போட்டிருப்பார், பெரிய பெரிய இடத்துல வேலை செய்வார், நிறைய நிறைய சம்பாதிப்பார். ஆனால் அவர் தூள் பாவனையாளராக இருப்பார், அவர் பரந்த பாவனையாளராக இருப்பார். அவர் மேக்சிமம் ஒரு நாளைக்கு 6, 10, 7, 8, 15,000, 20,000 என்று செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். இவரை நம்பி பொண்ணை கொடுத்து போட்டு கடைசியில் வாழ்க்கையில் நடுத்தருவில் நிற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பாவனையாளர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் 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 இதில் அவங்க பெருகிட்டே இருப்பாங்க. தங்களுடைய வருமானம் பெருசாக இருந்தாலும் அந்த சொத்துக்கள் அழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்க மனைவி பிள்ளைகள் இவங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க, சொத்து சேர்க்கணும்ன்றது இருக்காது. இவங்க மெல்ல மெல்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நோயாளியாக மாறாங்க. முதல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஆண்மை இல்லாமல் போகும். அவங்களுக்கு இந்த பாவனையாளர்கள்ட்ட ஆண்மை இல்லாமல் போகும். நிறைய பேர் அதில் ஏமாந்து போகிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு எவ்வளவு பேர் நம்முடைய சனங்கள் பாவிக்குது. இன்னும் ஒரு 5-10 வருஷம் போனால், இன்னொரு ஜெனரேஷன் வளர்ந்து வாலிபர்கள் ஆனால், நம்முடைய சமுதாயத்தில் ஆண்கள் ஆண்மையற்றவர்கள் ஆனால் பெண்கள் பேசியாவார்கள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளும். எவ்வளவு பெரிய ஒரு மானக்கேடான விஷயம் அரங்கேற போகுது. ஆண்மையற்றவர்கள் வெறும் பதர்கள், வெளியில பெரிய ஆம்பளை இருப்பா, ஆண்மையே இல்லாமல் போய் திரும்ப அவருக்கு. அடுத்தது அவருக்கு மென்டல் இல்னஸ், அதுவும் severe form of mental illness ஏற்பட்டுரும். அவங்களுக்கு ஹலுசினேஷன் ஏற்படும், கிரோண்டியஸ் டெலியூஷன் ஏற்படும். கிராண்டியஸ் டெலியூஷன் என்றால் இந்த பாவனையாளர்கள் தனக்குள் ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கிறதாக ஃபீல் பண்ணுவாங்க. தனக்கு ஒரு சிலர் மார்க்க சைட்டில் பேச தொடங்குவாங்க, எனக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு பவர் கிடைச்சிருக்கு, எனக்கு ஒஹி வருது, எனக்கு ஒரு அவுலியா தன்மை விலாயத்து கிடைச்சிருக்கு, எனக்கு அப்படி எல்லாம் ஞானம் தெரியுது, எனக்கு அப்படி நாளைக்கு என்ன நடக்க போங்கிறது புரியுது அப்படி என்று பெரிய அப்படியே நீ ஹுப்பு பாட்டியில் இருக்கிறவங்க நினைச்சிருவாங்க, சுபஹானல்லாஹ் நாமெல்லாம் எவ்வளோ நாள் திக்கிறதுன்னா இவனுக்கு போய் விலாயத்து கிடைச்சிருக்கிறாப்பா அப்படின்னு போய் அவனுக்கிட்ட தொட்டு கொஞ்சிக்கு நிற்பாங்க. அவன் சொன்னதெல்லாம் அப்படியே அப்படியே கதைச்சிக்கிட்டு போவான். இது கிரௌண்டியஸ் டெலிஷன். அதாவது மார்க்கெட் சைட்டில் எல்லாமே இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா கோடிக்கணக்கில் பேச தொடங்குவாங்க. நான் உங்களுக்கு ஒரு 10 மில்லியன் தார நீங்கள் ஒரு பிஸ்னஸை சரியாக செய்யணும். இவரும் நம்ம ஒரு என்னமோ இருக்காக்கும் தம்பிக்கிட்டு.
அப்படியே பேசுவான். ஜனாதிபதி நேற்று நமக்கு ஒரு மெசேஜ் வச்சு நாளைக்கு அவர் சந்திக்கிற வேலையை ஒன்று இருக்க முடியும். அப்போ வழங்கணும், இதுக்கு கிரவுண்ட் டெலிஷன் போ தம்பி பாவிக்காதுன்ட்டு. இது வேறு. அடுத்தது இவங்களுக்கு ஹலுசினேஷன் ஏற்படும். யாரோ அவங்களோட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். காதுக்குள்ள ஒரு ஆள் கதைக்குது, பின்னால் ஒரு ஆள் நிற்கிது, முன்னால் ஒரு ஆள் போகுது. விஷுவல் ஹலுசினேஷன், ஆடிட்டரி ஹலுசினேஷன், இந்த ஹலுசினேஷன்லாம் ஏற்படும். இதனால் இவங்க அப்படியே பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. மற்றபடி அவங்க தொழிலில் ஒரு அதிபராக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, ஒரு ஜிஎஸ் இருப்பாங்க, மற்றெல்லாம் சரியாக செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களோட டியூட்டி, ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இடைக்கிட பின்னுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சிரிப்பாங்க. இது வந்து ஹலுசினேஷன் அவங்களுக்கு. ஏன்னா அந்த டோப்பமைன் ஹோமோன் அதிகமான அதெல்லாம் ஏற்படும். இவங்களுக்கு அடிக்கடி அப்படியே இந்த பிரச்சனை ஏற்படும். இது போக அவங்களுடைய மூளையில் இரத்த கசிவு ஏற்படும், அல்சைமர் ஏற்படும், டெமென்சியா ஏற்படும். அசிட்டைட் கோலின்ங்கிற அந்த ஹோமோன் ட்ரை ஆகும் மூளையில். அது காஞ்சி போகும்போது மூளையில் உள்ள சில செல்லுகள் டெத் ஆகும். டெத் ஆனால் அதுக்கு பேர் அல்சைமர், டெமென்சியா, திடீர் மறதி ஏற்படுறது. அது சாதாரணமாக 65 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் ஏற்படும். இப்போ 25 வயசுலேயே ஏற்படுது. திடீர் மறதிகள், திடீர்னு எல்லாமே மறந்து போகுது, எல்லாத்தையும் அப்படியே மறந்துடுவார் அவர். இப்படி இந்த போதை வஸ்து பாவனையினால் அவங்க அப்படியே ஆளாகிறாங்க, வெறும் பதர்கள் ஆகுறாங்க. அவங்கள்ட்ட உள்ள பர்சனாலிட்டி அப்படியே டிஸார்டர் ஆகும், ஆளுமை அப்படியே குறைஞ்சு போகும். பாப்பாவுக்கு மகன் உருக்குவான், அவர் அப்படியே கையை கட்டிக்கு நிற்பார். இவருடைய சொத்துக்களை அடுத்தவன் சூறையாடுவான், அவருக்கு விளங்காது. அவருக்கு தேவை இந்த பாவனை மட்டும்தான். அப்படியே வெறும் பதறாகுவார். இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு கட்டமாக என்ன செய்யும், மாறிக்கிட்டு போகுது. அன்புக்குரியவர்களே, இந்த பாவனையால் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் என்ன செய்து ஏற்படுது. அப்ப இந்த பாவனையாளர்கள்ட்ட இருந்து நம்முடைய சமுதாயத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்றது? இது எவ்வளவு பெரிய ஆபத்து. நம்முடைய பொருளாதாரம், வீடுகள் விற்கப்படும், அறாவலைக்கு விற்கப்படும், காணி விற்கப்படும், பூமி விற்கப்படும், கடலும் விற்கப்படும், நகை விற்கப்படும், கடன் ஏறும், வட்டி, இது நிறைய பேர் அப்படியே போறாங்க. சொத்துக்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கும். என்ன நடக்குது? ஏன் இந்த சொத்துக்கள் அழிக்கிறாங்க? அறாவலைக்கு விற்பார். காசு கொடுத்து வாங்கின காரை கொண்டு போய் திரும்ப பினான்சிக்கு வச்சு போட்டு காசு எடுத்து தூள் பாவிச்சு அது பறிமுதல் ஆகும். இப்படி இவருடைய பொருளாதாரங்கள் அழியும். அப்ப நம்முடைய பிள்ளை குட்டிகள சொத்துக்கள் அழியும். நம்முடைய மகளை வாழ்க்கை நாசமாகுது இந்த மாப்பிள்ளையால். ஒரு தாய் தகப்பனுடைய வாழ்க்கை அநியாயமாகுது. இந்த போதை வஸ்து பாவனையாளர்கள் அந்த போதைக்காக வேண்டி கூலிப்படைகளாக கூட மாறாங்க. என்ன வேணுமென்றாலும் பண்ணுவாங்க. ஒரு பிடித்தூளுக்கு ஒரு சொட்டு போதைக்காக கொலை கூட செய்ய தயாராகுவாங்க. அதை தாய் தான் செய்யணுவாங்க. அந்த அளவுக்கு சமூக கொடுமைகள் நடக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணியாக மாறுது. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு சமுதாய சீர்கேடு இதுக்குள்ள உருவாகுது. இதை நாங்கள் எப்படி தவிர்ந்து கொள்றது?
ரெண்டு விஷயம். ஒன்று, இருக்கக்கூடிய பிள்ளைகளை காப்பாற்றுற ஒன்று இருக்குது, பாவித்தவர்களை தப்ப வைக்கிற ஒன்று இருக்குது. பாவித்தவர்களை எப்படி தப்ப வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றுறது என்றால் இரையச்சம் ஒன்றுதாங்க அதில் முதல் வழி. அல்லாட அச்சம் நமக்கு இருக்கணும். பிள்ளைகளுக்கு இரையச்சத்தை ஊட்டி வளர்க்கணும். அல்லாட பயத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்கணும், அது கெடுக்கக்கூடாது. மேற்கத்தைய கலாச்சாரம், நாகரீகம் என்கிற அந்த பெஷன் என்கிற பெயர்களை நம்முடைய பிள்ளைகளை வழிகேட்டுக்குள்ள கொண்டு போகாது. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படக்கூடியவங்களாக இருக்கணும், பெற்றோர்கள் மார்க்கத்தை சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். 5 நேர தொழுகையை முதல் சொல்லுங்க, பிள்ளை நல்லா இருப்பான்.